வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. பிப்ரவரி 10ஆம் தேதி காலை டெல்லியில் tamilnadu Congress கட்சியின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்கள் கூட்டம் காலை ஆரம்பித்து மாலை வரை நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு பிறகு நேற்று பிப்ரவரி 10ஆம் தேதி மாலை டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய tamilnadu Congress கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai அவர்களாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் அவர்களாக இருக்கட்டும், திமுக சார்பில் பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்படாதது எங்களுக்கு வருத்தத்தை அளிக்கிறது, காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளுக்கு வேதனையை அளிக்கிறது என்று இருவருமே ஒரு சேர குறிப்பிட்டார்கள். இந்த நிலையில் அந்த கூட்டத்திலே என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. அதாவது சங்கத்தன் ஸ்ரீஜன் அபியான் என்ற அடிப்படையில், என்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்களிலே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை மாவட்ட அளவில் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ராகுல் காந்தி வகுத்த திட்டம்தான் இந்த SSA Sangathan Srijan Abhiyan. அதாவது டெல்லியுடைய நேரடி கட்டுப்பாட்டில், நேரடி கண்காணிப்பில் மாவட்ட தலைவர்கள் தேர்வு இருக்க வேண்டும். அவரவர்களுடைய உழைப்பின் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியிலே அவர்களுடைய செயல்திறன் அடிப்படையில் மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் டெல்லியில் இருந்து மேற்பார்வையாளர்கள் அறிவிக்கப்பட்டு அவர்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று ஆய்வு நடத்தி அந்தந்த மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள் இவர்கள் கோட்டா அடிப்படையில் நிரப்பிக் கொண்டிருந்த மாவட்ட தலைவர்களை இனி அப்படி இருக்காது, நாங்கள் தான் கட்சியில் உழைப்பின் அடிப்படையில் செயல்திறன் அடிப்படையில் தேர்ந்தெடுப்போம் என்று இந்த குழுவை அமைத்து இப்படிப்பட்ட ஒரு புதிய பேட்ச் உருவாகி இருக்கிறது. மிக சமீபத்தில் தான் தமிழ்நாட்டில் 70க்கும் மேற்பட்ட மாவட்ட தலைவர்கள் டெல்லி மேலிடத்தால் அறிவிக்கப்பட்டார்கள். ஏற்கனவே மாவட்ட தலைவர்களாக இருந்தவர்களில் 5 பேர் தான் மீண்டும் மாவட்ட தலைவர்களாக இந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்ற அனைவரும் புதியவர்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட நிலையில் நம்ம tamil nadu, காஷ்மீர், பஞ்சாப், ஒடிசா உள்ளிட்ட 8 மாநிலங்களைச் சேர்ந்த 280 மாவட்ட தலைவர்கள் இந்த கூட்டத்திலே, அதாவது பிப்ரவரி 10ஆம் தேதி நடந்த அந்த கூட்டத்திலே இந்த 280 மாவட்ட தலைவர்கள், அந்தந்த மாவட்ட காங்கிரஸ் மாநில தலைவர்கள், மாநில சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், அந்தந்த மாநிலத்துடைய மேலிட கட்சி பொறுப்பாளர்கள், இவ்வாறு அத்தனை பேரும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான இந்திரா பவன்ல இந்த கூட்டம் நடைபெற்றது. காலை 11 மணி ஆரம்பித்து மாலை 5:30 மணி வரை இந்த கூட்டம், 5லிருந்து 5:30 மணிக்குள் முடிந்தது. 5:30 மணி வரை இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே என்ன நடந்தது என்று விலாவாரியாக விசாரித்தோம். அதாவது இந்த SSA இந்த திட்டத்தின் அடிப்படையில் புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர் அவர்களுக்கு சச்சின் ராவ் அவர் தான் ட்ரைனிங் கொடுத்தார். எப்படி எப்படிலாம் நீங்கள் செயல்படணும் என்று ட்ரைனிங் கொடுத்தாரு. அடுத்ததாக தேசிய அளவிலான காங்கிரசின் சோசியல் மீடியா ஹெட் சுப்ரியா அவர்களும் ஒரு பயிற்சி கொடுத்தார். அதே போல நமது மாநிலத்தைச் சேர்ந்த எம்பி திரு சசிகாந்த் செந்தில் அவர் தான் SSA என்றால் என்ன, அதனுடைய கட்டமைப்பு, நம்ம எப்படி காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பது பற்றியெல்லாம் பவர் பாயிண்ட் உள்ளிட்ட அந்த செயல் திட்டங்களை அவர் விளக்கினார் சசிகாந்த் செந்தில். இப்படிப்பட்ட இந்த நிலையில் ஒவ்வொருவராக என்ன அடுத்த இந்த நீங்க புதிதாக வந்திருக்கிற இந்த மாவட்ட தலைவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தல்களையும் உத்தரவுகளையும் இந்த கூட்டத்திலே எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது பூத் லெவலில் இருந்து கட்சியை வளர்க்க வேண்டும். இப்போது புதிதாக வந்திருக்கிற இந்த மாவட்ட தலைவர்கள் இவர்களுக்கு 6 மாதம் அவகாசம் அளிக்கப்படும். 3 மாதத்தில் உங்களுக்கு ரெவ்யூ, உங்களுடைய கட்சி பணி பற்றி ஆய்வு செய்யப்படும். அந்த ஆய்வின் அடிப்படையில் கிரீன், எல்லோ, ரெட் என்ற வகைப்பாடு ஏற்படுத்தப்படும். கிரீன் என்றால் சிறப்பாக செயல்படுபவர்கள், எல்லோ என்றால் பாதி அளவு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார்கள், இன்னும் செயல்பாடு வேண்டும் என்ற அர்த்தம். ரெட்டு வந்தால் உங்களுடைய செயல்பாடு சரியில்லை என்ற அர்த்தம். இந்த ரெட் லிஸ்டிலே வருகிற மாவட்ட தலைவர்கள் அடுத்த 6 மாதத்துக்கு பிறகு அந்த மாவட்ட தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார்கள். செய் அல்லது சென்று விடு என்பதுதான் இந்த SSA உடைய புதிய கோஷமாக இருக்கிறது என்று மாவட்ட தலைவர்கள் சொல்கிறார்கள். அதே போல பல்வேறு வழிகாட்டு முறைகளை அளித்திருக்கிறார்கள். அதாவது இப்போ வந்து என்ன இருக்கு, மாவட்ட கமிட்டி, வட்டார கமிட்டி, கிராம கமிட்டி என்று இருக்கிறது. இந்த நிலையில் கிராம கமிட்டிக்கும் வட்டார கமிட்டிக்கும் இடையில் மண்டல கமிட்டி என்று உருவாக்க வேண்டும். பூத்துகளின் எண்ணிக்கையை பொறுத்து 15 பூத்துகளுக்கு ஒரு மண்டல கமிட்டியை ஏற்படுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இந்த இப்போது புதிதாக நியமிக்கப்பட்ட இந்த மாவட்ட தலைவர்கள் அவர்களுடைய மாவட்ட கமிட்டி, அந்த பேரண்ட் பாடி 51 பேர் வரை இருக்க வேண்டும். 31 பேரிலிருந்து 51 நிர்வாகிகள் வரை அதில் இருக்க வேண்டும். அவர்களை 30 நாட்களுக்குள் நியமிக்க வேண்டும். இப்போ புதுசாக வந்திருக்கிற மாவட்ட தலைவர்கள் அவங்களுடைய மாவட்ட துணைத் தலைவர்கள் உள்ளிட்ட இந்த இதில் இருக்கு இல்லையா, அந்த பேரண்ட் பாடி, அதை வந்து 30 நாளில் நியமிக்க வேண்டும். அடுத்தது வட்டார நகர காங்கிரஸ் அமைப்புகளை நிர்வாகிகளை முழுமைப்படுத்த வேண்டும். 60 நாட்களில், அதாவது 2 மாதங்களில் அந்த மண்டல கமிட்டியை அமைக்க வேண்டும். வட்டார கமிட்டிக்கும் கிராம கமிட்டிக்கும் இடைப்பட்ட அந்த மண்டல கமிட்டி. இப்படியாக என்னென்ன செய்ய வேண்டும் என்பது பற்றியான பயிற்சி முகாம் தொடர்ந்து நடைபெற்றது. 2:45 வரை அந்த கூட்டம் நடந்திருக்கிறது. அதற்கப்புறம் லஞ்ச் பிரேக் விட்டுருக்காங்க. லஞ்சில் வட இந்திய தமிழ்நாட்டு உணவுகள் அனைத்தும் அங்கே இருந்தன. எல்லாம் நன்றாக சாப்பிட்டு விட்டு 3:30க்கு மீண்டும் வந்திருக்கிறார்கள். லஞ்சுக்கு அப்புறம் தான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறார்கள். கார்கே இந்த கூட்டத்தில் பேசும்போது, நீங்கள்லாம் கடுமையாக உழைக்கணும், புதிய தலைவர்களாக வந்திருக்கீங்க, மாவட்ட அளவில் நம்ம கட்சியை வலுப்படுத்தணும், அதுக்காக தான் இந்த முறைப்படி நாங்கள் உங்களை தேர்வு பண்ணியிருக்கோம். இந்தியா அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் 2% தான். அதனால நாம் இதை கடுமையாக உழைத்தால் இதை எளிதாக நாம் முறியடிக்க முடியும். வருகிற தேர்தலில் 2029 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் எளிதாக வெற்றி பெற முடியும். அதனால இப்போதிலிருந்து நீங்கள் உழைக்க ஆரம்பியுங்கள் என்று கார்கே ஆலோசனை கூறியிருக்கிறார். அதே போல ராகுல் காந்தி சுமார் 20 நிமிடங்களிலிருந்து 30 நிமிடங்கள் வரை இந்த கூட்டத்திலே பேசினார் என்று சொல்கிறார்கள். அவரும் காங்கிரஸ் கட்சியுடைய அந்த வரலாறுகளை எடுத்து சொல்லிவிட்டு, பாதிக்கப்படுகிற யாராக இருந்தாலும் நாம் காங்கிரஸ் கட்சி சார்பில் அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். தலித்துகளாகட்டும், சிறுபான்மை மக்களாகட்டும், உங்கள் மாநிலங்களில் உங்கள் மாவட்டங்களில் என்னென்ன மக்கள் பிரச்சனை இருக்கோ அந்த மக்கள் பிரச்சனைக்காக காங்கிரஸ் கட்சி போராட்டம் நடத்தணும். அதுதான் நம்ம கட்சியை வளர்க்கறதுக்கு நல்ல வழி. மக்களிடமிருந்து நாம் விலகி சென்று விடக்கூடாது. மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் பிரச்சனைக்காக போராட வேண்டும் என்று சொன்ன ராகுல் காந்தி, உங்களுக்கு அளிக்கப்பட்ட இந்த உத்தரவுகளின்படி நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். இனிமே இந்த மாவட்டத்துக்கு நான் தான் காங்கிரஸ் கட்சி தலைவர், நான் இப்போ ஆயிட்டேன், இன்னும் 10-15 வருஷத்துக்கு என்னை யாரும் அசைக்க முடியாது என்ற நிலையெல்லாம் இனி கிடையாது. நீங்கள் செயல்படவில்லை என்றால் அடுத்த ரிவ்யூவில், அடுத்த ஆய்வில் நீங்கள் நீக்கப்படுவீர்கள் என்பதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க என்று ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியுடைய இந்த 8 மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான அந்த வேலைகளை எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு, நீங்கள் வேலை செய்யவில்லை என்றால் நீக்கப்படுவீர்கள் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக எச்சரிக்கையோடு இந்த கூட்டத்திலே சொல்லியிருக்கிறார். மீண்டும் இந்த ஒவ்வொரு மாநில வாரியாக மாவட்ட தலைவர்களுக்கு 10 நாள் பயிற்சி முகாம் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அது எந்த இடத்துல அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். அப்போது நீங்கள் அங்கே வந்து விடுங்கள். அந்த 10 நாளை 2 நாள் நான் உங்களோடு இருப்பேன். ராகுல் காந்தி சொல்றாரு, 2 நாள் நான் உங்களோடு இருப்பேன். உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் நான் சந்திப்பேன். உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய அப்பா அம்மா இவர்களையும் நீங்கள் அழைத்து வரும்படி இருக்கலாம். நான் அவர்களையும் அங்கே வந்து சந்திப்பேன். 2 நாட்கள் முழுக்க முழுக்க உங்களோடு நான் செலவிடுவேன் என்று சொல்லி ராகுல் காந்தி அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை கலந்த ஒரு அறிவுரையை இந்த கூட்டத்திலே அளித்திருக்கிறார். 5:30 மணிக்கு மீட்டிங் முடியுது. 5:30 மணிக்கு மேலே வெளியில வந்து செல்வ பெருந்தகை அவர்களும் கிரீஷ் சோடங்கர் அவர்களும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் குழு அமைக்காததால், திமுக குழு அமைக்காததால் காங்கிரஸ் கட்சி வருத்தத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். வருத்தத்தில் இருப்பது உண்மைதான். ஆனால் அது பற்றி இந்த கூட்டத்தில், இந்த டே லாங் மீட்டிங்ல ஒரு நிமிடம் கூட விவாதிக்கப்படவில்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ராகுல் காந்தியோட கண் முழுக்க முழுக்க 2029 நாடாளுமன்ற தேர்தலில் தான் இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் 2 மாதத்தில் வருகிறது என்ற நிலையில் கூட இந்த கூட்டத்திலே அவர் அது பற்றி எந்த அலட்டலும் காட்டிக்கொள்ளவில்லை.
2029 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் காங்கிரஸ் கட்சியுடைய உழைப்பை நம்பி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று எம்பியாகி மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் முற்றுமுழுதாக நம்பிக்கொண்டிருக்காமல் காங்கிரசும் மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும் என்ற அவருடைய நோக்கத்தை தான் இது காட்டுகிறதே தவிர, இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இந்த கூட்டத்தில், நேற்று நடந்த கூட்டத்தில் அவர் பெரிதாக எந்த கருத்தையும் வெளிப்படுத்தவில்லை என்று மாவட்ட செயலாளர்கள், காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் நம்மிடம் கூறுகிறார்கள். இதுதான் நேற்றைய கூட்டத்தில் நடந்த விஷயங்கள். ஆனால் செல்வ பெருந்தகை வெளியே வந்து இந்த மாவட்ட தலைவர்களுக்கு பயிற்சி முகாம் நடைபெற்றது என்று சொன்னார். அதற்கு பிறகு அவருடைய கருத்துக்களை அவர் எடுத்து வைத்தார். இந்த கூட்டத்திலே சட்டமன்ற தேர்தல் பற்றி விவாதிக்கப்படவில்லை. ராகுலுடைய கண் முழுக்க முழுக்க 2029 நாடாளுமன்ற தேர்தல் தான் என்பதை இது காட்டுகிறது என்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியுடைய இங்கிருந்து சென்ற மாவட்ட தலைவர்கள். இதுதான் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை நேற்றைய கூட்டத்தில் நடந்த விஷயங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.